Welcome to Thanvika samayal. இன்றைக்கி நம்ம முள்ளங்கியில் chapati எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். chapati பூரி ரெண்டுமே செய்யலாம். அதுக்கு ஒன்றரை கப் போல் நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இது வீட்டிலே அரைச்ச கோதுமை மாவு தான். இது கூட முள்ளங்கி ரெண்டு முள்ளங்கியை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு துருவிடணும். நீங்கள் த தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த முள்ளங்கியில் இருக்க தண்ணியே போதும். தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் போல் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த முள்ளங்கியில் இருக்க தண்ணியிலேயே பிசைஞ்சு விடுங்க. தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த தண்ணியே போதும். நல்லா பிசைஞ்சிக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். இதில் முள்ளங்கி சேர்த்துருக்கோன்னே யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ருவாங்க. அது மாதிரி சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ அப்படியே இந்த பதத்தில் இருக்கணும். ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் chapati பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போது மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சி. ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சி. குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கிறேன். கொஞ்சம் பெருசாகவே உருட்டிக்கிறேன். ரொம்ப இதுக்குள்ளே முள்ளங்கி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நைஸாக திரட்ட முடியாது. ஓரளவுக்கு தான் கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அந்த மாதிரி தான் திரட்ட முடியும். இப்போ இந்த மாதிரி பால் உருட்டிடுறேன். எல்லாத்தையும் உருட்டி வச்ச பிறகு நான் வந்து chapati கட்டையை எடுத்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இது பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சமாக மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சப்பாத்தியாக தேய்ச்சிட்றேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அது மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டாகவும் அப்புறம் ட்ரையாங்கிளாகவும் தேய்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு ரவுண்டாக தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். ஏன்னா முள்ளங்கி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நைஸாக தேய்க்க முடியாது. ஓரளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு ஷேப்லாம் வராது. நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி தேய்ச்சி வச்சுட்டேன். chapati பூரி அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ட்ரையாங்கிளாக இருக்கிறத போட்டுடுறேன். தோசை தவா காய வச்சுட்டு chapati போட்டுட்டு மேலால் லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு பக்கம் வெந்தது இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுத்துடலாம். இன்னொரு பக்கம் பூரிக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சு அதுலேயும் பூரி போட்டாச்சு. இது மாதிரி ஒரு பக்கம் வெந்ததும் இதையும் திருப்பி விட்டு எடுக்கலாம். இது ரொம்ப உப்பி வரல, ஏன்னு தெரியல. ஓரளவுக்கு தான் உப்பி வந்தது, எடுத்தாச்சு. இதே மாதிரி பூரி எடுத்து வச்சுட்டேன். சப்பாத்தியும் இன்னொரு பக்கம் வெந்துட்டுருக்கு, அதையும் எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் பூரி போட்டுடுறேன். எல்லாத்தையும் போட்டு எடுத்த பிறகு நான் சிக்கன் குருமா வச்சுருக்கேன். இதுக்கு அதை வச்சு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன். அவங்களுக்கு முள்ளங்கியே பிடிக்காது. ஆனால் இதில் முள்ளங்கி போட்டிருக்கேன்னு அவங்களால கண்டே பிடிக்க முடியாது, சாப்பிட்ருவாங்க. அதனால தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏதோ பூரி வேணும்னு கேட்டாங்க என் பையன். அவங்களுக்காக பூரியும் சப்பாத்தியும் கேட்டாங்க. chapati பூரி ரெண்டுமே செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக சிக்கன் சால்னா ஊற்றிட்டு பையனுக்கு கொடுத்துட்டேன். பையனுக்கும் பொண்ணுக்கும் கொடுத்துட்டேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பிட மாட்டேன் காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என் பையன் இப்போ சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.